Puducherry பாஜகவிலும் உட்கட்சி மோதல் வெடித்திருக்கிறது. புதுச்சேரி பாஜக மாநில தலைவரை மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கை தற்போது எழுந்திருக்கிறது. அனுபவம் இல்லாமல் திடீரென கட்சித் தலைவராக பொறுப்பேற்ற செல்வ கணபதி மோசமாக நிர்வாகம் செய்கிறார் என்று சாமிநாதன் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். புதுச்சேரி பாஜக மாநில தலைவரை மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கை தற்போது புதுச்சேரி பாஜகவில் உட்கட்சி பூசலாக வெடித்திருக்கிறது. தேர்தல் முடிவுகளுக்கு பின் தமிழ்நாட்டைப் போலவே தற்பொழுது புதுச்சேரியிலும் பாஜகவில் உட்கட்சி பூசல் என்பது வெடித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் தோல்விக்கு மாநில தலைவர் செல்வ கணபதியே காரணம் என சாமிநாதன் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். புதுச்சேரியில் வாக்குச்சாவடி மையங்களில் அமர பாஜக சார்பில் முகவர்கள் கூட இல்லை என்று சாமிநாதன் புகார் தெரிவித்திருக்கிறார். தோல்விக்கு பொறுப்பேற்று மாநில தலைவர் செல்வ கணபதி ராஜினாமா செய்ய வேண்டும் என்று முன்னாள் தலைவர் சாமிநாதன் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். புதுச்சேரி பாஜக மாநில தலைவர் பதவியிலிருந்து செல்வ கணபதியை தேசிய தலைமை நீக்க வேண்டும் என்றும் முன்னாள் தலைவர் சாமிநாதன் தற்பொழுது கோரிக்கை வைத்திருக்கிறார். இது பற்றி நம்முடைய செய்தியாளர் மகாராஜ பாண்டி பாஜகவினுடைய முன்னாள் தலைவர் சாமிநாதனிடம் தற்பொழுது தொலைபேசி வாயிலாக உரையாடல் நிகழ்த்திருக்கிறார். மகாராஜ பாண்டி, நீங்க தொடரலாம்.
மகாராஜன் பேசுறேன்.
சொல்லுங்க.
அந்த அறிக்கையில பார்த்தேன், ஃபுல்லா படிச்சு பார்த்தேன். அதுல வந்து நிர்வாகமே சுத்தமா இல்ல, அதனால வந்து மாநில தலைவர் செல்வ கணபதி தான் தோல்விக்கு காரணம் அப்படின்னு இருக்கீங்க. என்ன நிர்வாகம் சரியில்லை, எப்படி தோத்தது?
ஆமா, நிர்வாகம்னா நான் ஒட்டுமொத்தமா நாம கடந்த 10 ஆண்டுகள் வேலை பார்த்த பழைய நிர்வாகிகளாங்கிறாங்கல்ல, எல்லாரையும் இவர் வந்து எடுத்துட்டாரு ஃபுல்லா.
ஆமா ஆமா, சரி. ஆ.
அனுபவம் வாய்ந்த, இப்போ உதாரணத்துக்கு துணைத் தலைவர், செயலாளர், இளைஞரணி அவங்களாம் பலம் பொருந்திய வேலை பார்த்தாங்க.
ம் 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 ம்
2021 வேலை பார்த்த அத்தனை பேரும் எடுத்துட்டாங்க. இவங்களே ஒரு டம்மியா போட்டாங்க.
ம் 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 ம்
இப்போ உதாரணத்துக்கு ஜெனரல் செக்ரட்டரி அவன்லாம் வந்து வேலையை பார்க்காத நீக்கப்பட்டவனை தூக்கின்னு வந்து போட்டது ஃபுல்லாவே.
ம் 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 ம்
அதாவது அனுபவம் இல்லாத இவர் இஷ்டத்துக்கு ஒரு கம்பெனி மாதிரி போட்டதுனாலுடைய விளைவு தான் இன்னைக்கு வந்து ஒரு ஒரு தொகுதியிலையும் ஓட்டு போச்சு. வைத்தியலிங்கமும் சொல்லிக்கிறாருல, ஓட்டு வாங்கி தரத்துக்கு ஆள் இல்லை.
ம் ம் ம். இப்போ நீங்க
ஓட்டு வாங்கி தரத்துக்கு ஆள் இல்லாததுக்கு காரணமே இப்படிதான், செல்வ கணபதி தான். அனுபவம் இல்லாதவங்கலாம் வந்து போட்டது.
சரிண்ணா, இப்போ நீங்க கட்சியில வந்து மாநில தலைவர் வந்து அனுபவம் இல்லை, அவர் நிர்வாகம் சரியில்லைன்னு சொல்லிட்டீங்க.
ஆமா, அவருக்கே அனுபவம் இல்லை.
என்ஆர் congress கட்சி 10 எம்எல்ஏக்கள் இருக்காங்க, பாஜக எம்எல்ஏக்கள் 6 பேர் இருக்காங்க. அவங்க தொகுதியிலயும் நீங்க ஓட்டே வாங்கலைல்ல?
ம் இல்லையே, பாரதிய ஜனதா கட்சி எல்லா இடத்துலயும் அமைப்பு ரீதியா 30 தொகுதி நீங்க தெரியல, அவங்க எல்லாரையும் கலந்துட்டீங்கன்னா எப்படி எல்லாரும் பாதிப்பு வரும்ல.
ம். வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லை.
இப்ப பூத்துல உட்காரத்துக்கு ஆள் இல்லைன்னு நீங்க வந்து இப்ப நீங்க மகாராஜன் தலைமையில ஒரு இப்ப எங்க தொகுதியில பாத்தீங்க அப்படின்னா 150 பேர் ரிசைன் பண்ணிக்கிறாங்க.
ம் ம்
அவங்க கூட்டு கூட கேட்கல.
ம் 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 ம்
இப்ப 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 அங்க வந்து நான் 9000 ஓட்டு வாங்கிக்கிறேன், இப்ப 6000 3000 ஓட்டு போச்சு.
ம்
ஒரு தொகுதிக்கு 3000னா என்னாச்சு? 2000 போடுங்களா? 60,000 போகல.
ம் ம்
கட்சிக்காரங்களோட 2000 போச்சுன்னா 60,000 போச்சு. இல்லை 60,000 நான் வாங்கிட்டா ஜெயிச்சிருந்துடலாம்.
ம்
பாதி 500 ஓட்டெல்லாம் ஜெயிச்சிருந்துருக்கலாம்ல, பேசிக்கா தானே.
இப்போ நீங்க ராஜினாமா செய்ய வலியுறுத்துறீங்க. மேலிடத்துல எது சம்பந்தமா வந்து கடிதம் அனுப்பியிருக்கீங்களா? புகார் தெரிவிச்சிருக்கீங்களா?
மேலிடத்துல கண்டிப்பா புகார் தெரிவிப்போம். அன்னைக்கு கடிதம் அனுப்புவோம். அவ்வளவு அனுப்புவோம்னு சொல்லுங்க, அவ்வளவுதான்.
கடிதம் அனுப்புவோம்னு சொல்றீங்க.
இதுவே போயிட போகுது, ஒண்ணு இதே காப்பியே போக போகுது.
இப்போ இவர் வந்து அனுபவம் மிக்க, இவர் வந்து கட்சியை வந்து சிறப்பா வந்து செயல்படுத்துவாரு, கட்சியை வளர்ப்பாருன்னா பாஜக மேலிடம் இவர் தலைவரா வந்து போட்டிருக்கு. ஆனா சரியான நபரை வந்து
எப்படி வரப்பாரு? அவர் வந்து பேசிக்ல இருந்து வரலையே முதல் கட்டம். ஒரு கட்சியில எந்த கட்சியிலுமே வந்து ஒரு பேசிக்ல ஒரு 10 வருஷம் கட்சியில ஒர்க் பண்ணணும், ஒரு ஒண்ணு அப்படி வரவே இல்லைல்ல. ஒரு ஸ்கூல் வச்சிருந்தவருக்கு போய் தலைவர் கொடுத்தா
சரியான நபரை வந்து மேலிடம் வந்து போடல. அதான் தோல்விக்கு காரணம்.
தோல்விக்கு வந்து மிகப்பெரிய காரணம் செல்வ கணபதி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.